எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நீடித்த நிலையான செழிப்பை, செல்வாக்கை, பணபரத்தை குறிக்கக்கூடிய அல்லது ஒரு வாழ்நாளின் முக்கால் பகுதி முழுக்க நன்மையாகவே இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, அதாவது வாழ்வின் பெரும்பகுதி நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு ஒரு நுணுக்கமான அமைப்பு என்று சொல்லக்கூடிய கிரக மாலிகா யோகம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு கோளும் அந்தந்த கோளுக்கென்று தனித்துவமான காரகத்துவ அமைப்புகளை கொண்டுள்ளது. அதை அந்த காரகத்துவத்தை அவர்கள் சிறப்பாக வலுவாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வேறொரு கோளுடன் சேராமலோ அல்லது வேறொரு கோளின் பார்வையை பெறாமலோ தனியாக இருந்தால் அவர்களுடைய முழு பலனை அவர்கள் செய்கிறார்கள். அல்லது வேறு வகையில் சம் வேறு கோளுடன் சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த தனித்துவம் கெட்டுவிடுகிறது. அந்த பலன்களில் சில மாற்றங்கள், பாதிப்புகள் வருகிறது. அப்போது இந்த யோகம் ஒரு கோளினுடைய தனித்துவம் சுதந்திரமாக செயல்படக்கூடிய அந்த அமைப்பை அடிப்படையாக கொண்டது. எப்படி என்று சொன்னால், கோள்கள் வரிசையாக ஒரு மாலையைப் போல, ஒரு பூச்சரத்தை போல, ஒரு நூலில் கோர்க்கப்பட்ட அந்த பூக்களைப் போல வரிசையாக ஒரு ஒவ்வொரு வீடுகளிலும் வரிசையாக அமர்ந்து கொண்டு, அதாவது கண்டிப்பாக இது இணையக்கூடாது, இணைவு இல்லாமல் ஒவ்வொரு வீட்டிலும் தனியாக இருந்து கொண்டு பார்ப்பதற்கு வரிசையாக பூமாலையை கோர்த்தது போல் ஒரு அமைப்பை உருவாக்குவதுதான் கிரக மாலிகா யோகம் என்று சொல்லுகிறோம். இந்த கோள்கள் எல்லாமே அந்த மாலையை கோர்த்தது போல் இருக்கணுமா அப்படின்னா, கோடிகளில் ஒரு ஜாதகத்தில் பன் நம்முடைய பன்னிரெண்டு வீடுகள் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு வீட்டை தொடங்கி ஒன்பது கோள்களும் வரிசையாக மாலை கோர்த்தது போல அமைந்திருக்கும். அது ஒரு உயர்தரமான யோகம். அது நாங்கள் பல ஜாதகங்களில் பார்த்ததாக நினைவில்லை. அது எத்தனையோ கோடிகளில் அல்லது மில்லியன் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு அது ஒரு உயர்தரமான எளிதில் பார்க்க முடியாத ஒரு அமைப்பு. ஆனால் நாங்கள் பார்த்தவரை ஐந்து கோள்கள், ஏழு கோள்கள் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக இந்த இணையாமல் கிரக மாளிகை யோகத்தை அமைத்து அவர்கள் வாழ்வின் பெரும் பகுதி மிகப்பெரிய தனலாபகங்களில் நிம்மதியான செல்வாக்காக வாழ்ந்தவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவ்வாறாக அந்த கோள்கள் அந்த மாலையைப் போல கோர்த்திருக்கும் போது, உதாரணத்திற்கு ஒரு ஏழு கோள்கள் அவ்வாறாக அமைந்திருக்கிறது என்று நாம் வைத்துக்கொள்ளலாம். சரி, இந்த கிரக மாளிகை அமைப்பிற்கு ஒரு ஒன்பது கோள்களும் அந்த மாலையைப் போல் அமைந்திருந்தால் எப்படி இருக்கும் என்பதை நம்ம பேக்ரவுண்டில் நம்ம கொடுத்துருப்போம். அதாவது மேசத்தை லக்னமாக கொண்டு ஐந்தாம் இடத்தில், அதாவது சிம்மத்தில் தொடங்கி, சிம்மத்தில் சூரியனும் கேதுவும், கன்னியில் புதன், துலாத்தில் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய், தனுசில் குரு, மகரத்தில் சனி, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன். அதாவது இது உதாரணத்திற்காக கொடுக்கப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு, இது உண்மை அல்ல, புரிதலுக்காக. எவ்வாறு அது கிரக மாளிகை யோகம் என்றால் என்ன அப்படின்றது உதாரணத்திற்காக ஒரு குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்லப்பட்ட ஒரு அமைப்பு. இதுதான் அந்த கிரக மாளிகை அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். இதில் பண் நம்முடைய ஒன்பது கோள்கள் கோர்வையாக கோத்திருக்கோம் இல்லைங்களா? அதுபோல் ஏழு இருந்தால் எப்படி இருக்கும், ஐந்து இருந்தால் எப்படி இருக்கும்ன்றதை நீங்கள் நீங்கள் அதை ஒரு இமேஜின் பண்ணிக்கலாம் அதில். சரிங்க, ஏழோ ஐந்தோ அல்லது ஒன்பதோ கிரக மாளிகை அமைப்பில் அமைஞ்சாச்சு. அப்படி அமைந்தாலே அது நன்மைகளை செய்து விடுமா அப்படின்னா அடுத்த ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அதாவது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஒரு யோகமாக இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் பலமாக இருந்தால் மட்டுமே அந்த யோகத்தை செய்ய அவர்கள் உதவி செய்கிறார்கள். அல்லது அந்த எந்த யோகமே இல்லை என்று சொன்னால் கூட ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் பலத்தோடு இருந்தாலே அது ஒரு நன்மையான ஜாதகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த அடிப்படையில் இந்த கிரக மாளிகான்ற அந்த மாலை கோர்வையானது அந்த முதல் புள்ளி லக்னத்திலிருந்து ஆரம்பித்தால் சிறப்பு, ஐந்திலிருந்து ஆரம்பித்தால் சிறப்பு, ஒன்பதிலிருந்து ஆரம்பித்தால் சிறப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சில நேரங்களில் கேந்திரங்களிலிருந்து ஆரம்பித்து இருந்து கூட சிறப்பாக இருக்கிறது. நாலு ஏழு பத்து என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் இருந்து ஆரம்பித்த அந்த கிரக மாளிகை யோகம் சில நேரங்களில் நன்மைகளை செய்கிறது. ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டிலிருந்து மட்டும் ஆரம்பிக்கக்கூடாது. அது துர்ஸ்தானங்கள் என்று சொல்லுகிறோம், மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லுகிறோம். அந்த ஆரம்ப புள்ளியே அந்த துர்ஸ்தானங்களிலிருந்து ஆரம்பிக்கும் போது அது முழு பலனை செய்வதில்லை அல்லது வில்லங்கமான வேலைகளை செய்து விடுகிறது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இது ஒரு குறிப்பு. அடுத்தபடியாக அந்த மாலை போல அமைந்துள்ள அந்த கோள்களில் கண்டிப்பாக சனி செவ்வாயும் இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி நேரங்களில் கண்டிப்பாக அவர்கள் சூட்சம சுபத்துவ வலுவை அடைந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவருடைய திசையில் அந்த கிரக மாளிகா யோகத்தின் பலனை அவர் செய்யாமல் அந்த கெடுபலன்களை செய்து விடுகிறார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த விதிகளுக்கெல்லாம் உட்பட்டு அந்த யோகம் இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது.
உதாரணமாக ஒரு ஏழு கோள்கள் சேர்ந்து அந்த கிரக மாலிகா யோகத்தை உருவாக்கி இருக்கிறது என்று வைத்துக்கொண்டால் கண்டிப்பாக அந்த மத்தியம வயதிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து முப்பது வயதிலிருந்து இறக்கும் வரை நிச்சயமாக ஒரு நான்கு ஐந்து கோள்களின் திசைகளாவது நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அப்போது அந்த நான்கு ஐந்து கோள்களினுடைய திசைகளும் அந்த கிரக மாலிகா யோகத்தின் வாயிலாக மிகப்பெரிய ஏற்றங்களை, ஒரு பாக்கியங்களை, ஒரு புகழ், கீர்த்தி, செல்வாக்கு என்றெல்லாம் தந்து அந்த ஜாதகரை உயர்நிலைக்கு உச்சாணி கொம்பில் அமர வைக்கிறது. இந்த கிரக மாலிகா யோகத்தை நான் ராஜயோகம் என்று சொல்ல முடியாது. என்றால் இது அரசாட்சி அமைக்கக்கூடிய அமைப்பாக இருந்ததில்லை. அது வேறு நிலைகளில் அந்த ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வேறு நிலைகள் அமைப்பை ஏற்படுத்தியிருந்தால் அது அரசு அல்லது அரசியல் சம்பந்தமான துறைகளில் ஈடுபட வைக்கிறது. அது ஒரு ஒரு அமைப்பு. ஆனால் நாங்கள் பார்த்தவரை ஒரு தொழில் ஸ்தாபனத்தை நடத்தி ஆயிரம் ரெண்டாயிரம் அல்லது ஐநூறு இரநூறு தொழிலாளர்களினுடைய அந்த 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 கம்பெனியில் அல்லது தொழிற்சாலையில் அமர்த்தி அவர்களுக்கு ஒரு வாழ்வை அளித்து அவர்களுக்கு ஒரு ஒரு முக்கிய நாட்களில் விருந்தளித்தோ அல்லது ஊக்கத்தொகை அளித்தோ அவர்களுடைய நன்மதிப்பை பெற்று அந்த ஸ்தாபனத்திற்கு அதிகாரியாக அல்லது அந்த ஸ்தாபனத்தை நடத்தக்கூடிய நிறுவனர் அல்லது முதலாளியாக இருக்கக்கூடியவர்களை பல ஜாதகங்களில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரியான அமைப்பை தந்து அந்த ஜாதகரை உயர்நிலைக்கு உச்சாணி கொம்பிற்கு அமர வைக்கிறது இந்த கிரக மாளிகா அமைப்பு என்று நம்முடைய ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நாங்கள் பல ஜாதகங்களிலும் பார்த்திருக்கிறோம். அதுபோல் சிலர் சொல்லியிருப்பாங்க, பிறந்ததிலிருந்து இதுவரை நான் ரொம்ப கஷ்டப்பட்டதில்லை, நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரியான சொல்கிறவங்கள ஒரு அத்தி பூத்தாற் போல் சிலர் நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் கண்டிப்பாக இந்த அமைப்பு இருந்திருக்கும். இந்த கிரக மாளிகை அமைப்பு சுப நிலைகளை பெற்று அவர்களுக்கு திசையை நடத்தியிருக்கும் பிறந்ததிலிருந்தே. அதனால தான் அவர்கள் கஷ்டப்படாமல் ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருப்பார்கள். ஆக மொத்தத்தில் இந்த கிரக மாளிகா அமைப்பு வந்து அந்த கிரக மாளிகா அமைப்பில் இருக்கக்கூடிய கோள்கள் சுபத்துவமாகி தனித்துவத்தோடு அவர்களுடைய காரகத்துவ ஆதிபத்தியங்களை செய்து அந்த ஜாதகரை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்கிறது என்று நம்முடைய ஞானிகள் கணித்திருக்கிறார்கள். பல ஜாதகங்களில் நாங்கள் நேரில் கண்டும் இருக்கிறோம். நன்றி.